நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில விஜய்க்கு 50 லேடி பவுன்சர்ஸ் பாதுகாப்புக்காக போட்டிருக்காங்க.
ஆனா அவங்களோட இஷ்டம், யாரை பாதுகாப்புக்க வச்சுக்கோங்க. இந்த கடந்த முறை நடந்த மாதிரி
தவெக தலைவர் Vijay iftar நோன்பு நிகழ்ச்சியில் பங்கேற்பது குறித்த கேள்விக்கு பாஜக மாநில தலைவர் Annamalai கருத்து தெரிவித்துள்ளார்.
நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில விஜய்க்கு 50 லேடி பவுன்சர்ஸ் பாதுகாப்புக்காக போட்டிருக்காங்க.
ஆனா அவங்களோட இஷ்டம், யாரை பாதுகாப்புக்க வச்சுக்கோங்க. இந்த கடந்த முறை நடந்த மாதிரி சிஆர்பிஎஃப் அவங்கள வீதியில நிக்க வச்சுட்டு வேற யாரோ பவுன்சரை போட்டு நிகழ்ச்சி நடத்தாதீங்க. இதெல்லாம் ஹைலி ட்ரெயின்டு ஃபோர்ஸ், எல்லாம் சப் இன்ஸ்பெக்டர் ரேங்க்ல இருக்கிற அதிகாரிகள். அவங்க ஏதோ விஐபி பெரிய ஆளெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கல. இந்திய அரசு சொல்லியிருக்காங்கன்னு அவங்க கடமையை செய்றாங்க, அவ்வளவுதாங்கண்ணா. அவர்களை வந்து சிறுமைப்படுத்தாம யாருக்கு இந்திய அரசு என்ன கொடுத்திருக்காங்களோ இந்த சிஆர்பிஎஃப், சிஐஎஸ்எஃப் இந்த வீரர்களை சிறுமைப்படுத்தாம நடந்துக்குங்க. அது மட்டும்தான் என்னுடைய வேண்டுகோள். அதை தாண்டி உங்களுக்கு என்ன பாதுகாப்பு வேணுமோ வச்சுக்கோங்க. அண்ணா, கடைசி கேள்வி எடுத்துக்கலாம் தலைவா. ஏன்னா அமலாக்கத்துறை சாராய அமைச்சர் மீது நடவடிக்கை எடுத்தா எப்படி திசை திருப்புறது? நேத்து டாஸ்மாக் ஹெட் குவார்டர்ஸ்ல ரைடு, கரூர்ல சாராய அமைச்சருடைய பினாமிகள் வீட்டுல ரைடு, 2 சாராய ஆலை நிறுவனங்கள் மீது ரைடு. என்ன அமலாக்கத்துறை பிரஸ் நோட் கொடுப்பாங்க? என்ன சொல்ல வர்றாங்க? டாஸ்மார்க் முடிவு பண்ணுவானாமா எந்த சாராய கம்பெனிட்ட எவ்வளவு வாங்கணும், என்ன கமிஷன்ல வாங்கணும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.